Devayani ma'am, Sarathkumar sir, Devayani ma'am sir என்னை உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ராம் சார் கேட்டார், டேய் தேவயானி மேம் அடிக்கடி ராமண்ணா ராமண்ணான்னு சொல்லுவார்ல, அது என்ன படம்டா மறந்துருச்சுடா அப்படின்னாரு. நான் பஞ்சதந்திரம், ஏன்னா நிறைய மிட் நைட்டில் வந்து அவர் பார்க்குற டிவிடி பஞ்சதந்திரம் தான் மைக்கில். அதில் உங்கள் காமெடி வரும்போது நாங்கள்லாம் பயங்கரமாக சிரிப்போம் அவரை கலாய்ச்சி நாங்கள். ஏன்னா இப்போ ஜெயம் ரவி சார் கேட்டார், உங்கள் சார் ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டார் அப்படின்னு கேட்டார். அவர் எப்பவுமே நைட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரோட டிஸ்கஷன் இல்லாத நேரங்களாக ரொம்ப சாஃப்டாக இருப்பார். அப்படி நிறைய நாள் பேசி ஞாபகம் வச்ச ஹீரோயினாக நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா நிறைய ஹீரோயின்ஸ் பேர் அவருக்கு தெரியவே தெரியாது, மறந்துடுவார். ஆனால் உங்கள் நேம் வந்து உங்களை பார்க்கும்போதெல்லாம் வந்து அந்த ராமண்ணா ராமண்ணான்னு கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி உங்களை ஞாபகம் வச்சுட்டே இருப்பார். இப்போ உங்களை பார்த்தோன்னே அதை கேட்டார் என்கிட்ட. நிச்சயமாக எங்களோட எவர்கிரீன், எங்களோட மைண்டில் இருக்கக்கூடிய, நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா சிலவங்க விலகி நம்ம மைண்ட்லேருந்து விலகிடுவாங்க, எங்கேயாவது தூரமாக தெரிவாங்க. நம்ம நம்மளோட பால்ய கால ஹீரோயின்ஸ் வந்து திடீர்னு ரொம்ப தூரமாக தெரிவாங்க. நீங்கள் இன்னும் பக்கத்துலேயே தெரியுறீங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரத்குமார் சார் அவரை பற்றி சொல்லி ஆகணும். சரத்குமாரை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு சார் சாரை பற்றி என்ன சொல்கிறதுனா, அவருக்கு நான் வந்து திருநெல்வேலின்னு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன் சரத்குமார் சாரை பற்றி. ஏன்னா அவர் எங்கள் ஊர் மாதிரியே இருப்பார். அவர் இந்த படத்தில் நான் பார்க்கும்போது முடிவு பண்ணது என்ன அப்படின்னா, ஐயா படத்துக்கு அப்புறம் சரத்குமார் சார்கிட்ட வந்து ரொம்ப மைனூட்டாக அவர் மனசை பேச விட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அவர் மனசு மட்டும் தான் பேசும், அவர் பாடி பேசவே பேசாது, உடம்பு அப்படியே இருக்கும். முழுக்க முழுக்க அவர் மனசை மட்டுமே பேச விட்டு ஆக்டிங் நடிப்பு வாங்கியிருக்காரு ஸ்ரீ கணேஷ். அது பயங்கரமாக வந்து ஒரு பாறாங்கல், ஏன்னா உடம்பு வந்து ஒரு பாறாங்கல், ஒரு பாறாங்கல் உள்ள மனசு மட்டும் பேசினா எப்படி இருக்கும், பாறாங்கல் மாதிரி இருக்காரு அவர். ஆனால் உள்ள ரொம்ப கனிவாக ஒரு பூ மாதிரி, பாறாங்கலுக்குள்ள பூக்கிற பூக்கள் இருக்குல்ல, சின்ன சின்ன பூஞ்சைகள் இருக்குல்ல, அந்த பூஞ்சைகள் பேசின மாதிரியான ஒரு தொனியில் இந்த படத்தோட ஆக்டிங்கை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. எனக்கு அது ரொம்பவே பார்க்கும்போது பெரிய விஷயம். ஏன்னா ஒருத்தர் இவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிகிறாரு, ஃப்ரேமில் பிரம்மாண்டமாகவே இருக்கிறாரு. அவரால் எந்த அவர் ஒரு சவுண்டு விட்டால் அந்த சவுண்டு நமக்கு தெரியும். அது எதையுமே வர விடாமல் அவர்கிட்ட இருந்து ரொம்ப நுணுக்கமாக அழகாக இந்த ஆக்டிங்கை வாங்கினது நிச்சயமாக அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் சொன்னார்ல, ஸ்ரீ கணேஷ் என்ன ஆனாலும் அவர் கேட்டதை வாங்கிடுவார்னு சொல்லி, அது மாதிரி இந்த நிச்சயமாக இந்த படம் வந்து அதை வேலை பார்த்த எல்லா நிறைய பேர்த்துக்கு, அந்த முக்கியமாக அந்த சைட் பி, அவங்க அவங்க பேர் எனக்கு தெரில, இப்போ தான் சொன்னாங்க அவங்க. அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச கேரக்டர் அந்த கேரக்டர். எங்கே அந்த கேரக்டர் அனாதையாக விட்டுருவாவோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன் நான். ஏதோ அது போன போக்கில் போயிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். திருப்பி அதோட என்ட்ரியும் திருப்பி அந்த கேரக்டர் வந்து ஒரு அந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே அஹ், வேற மாதிரி ஒரு உலகத்துலேருந்து ஆட்கள் என்ட்ரி ஆகாத வீடு மாதிரியே இருந்துச்சு. அவங்களாவே பிறந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்க மட்டுமே இருக்காங்களே, இந்த வீட்டுக்குள்ளே வேற யாராவது ஒருத்தவங்க உள்ளே வந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஸ்ரீ கணேஷ் கரெக்டாக அப்படி ஒரு பொண்ணை அந்த கேரக்டரை உருவாக்கி அந்த வீட்டுக்குள்ளே அனுப்புனாரு. இப்படி எல்லாரும் சேர்ந்து உள்ளே வரும்போது தான் அந்த வீடு இன்னும் நிறைவாக மாறணும்னு இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த கேரக்டர் உள்ளே வந்த உடனே எப்பா நிம்மதி ஆயிடுச்சுப்பான்னு எனக்கு தோணுச்சு இந்த படம் பார்க்கும்போது. ஒருவேளை அந்த கேரக்டர் அந்த வீட்டுக்குள்ள வராமலே இருந்திருந்தா ஒருவேளை எனக்கு நிறைவாயிருக்குமான்னு எனக்கு தெரியல. அது முதல்ல அந்த கேரக்டர் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த வீடை அடைவதற்கு அந்த கேரக்டர் முக்கியமான பங்கு வகிச்சு நீங்கள் காட்டினது இருக்குல்ல, அந்த திராணி இருக்குல்ல, அதுக்கே ரொம்ப சல்யூட், ரொம்ப நன்றி.